Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காய் ஊறுகாய் பார்க்கலாம். இது வந்து காட்டு நெல்லிக்காய், சின்ன ரகம். இது ஒரிஜினல் காட்டு நெல்லிக்காய். இதில் நம்ம இப்போது ஊறுகாய் போட போகிறோம். அதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு துணி வச்சுக்கோங்க. துணி வைக்காமனாலும் நீங்கள் அவிச்சு எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் எல்லாத்தையும் நம்ம அவிச்சு எடுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். எல்லா நெல்லிக்காயையும் நீங்கள் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்து மேலே வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்து மேலே வச்சு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம இந்த ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வெந்தயமும் கடுகும் எடுத்துருக்கோம். 5 ஸ்பூன் வெந்தயம், 3 ஸ்பூன் கடுகு எடுத்துருக்கோம். இப்போ இதை நம்ம ஒரு பேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இதை பவுடராக்க போகிறோம். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரை பண்ண எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த இட்லி கொப்பரையில் வச்சுருந்த நெல்லிக்காய் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த நெல்லிக்காய் வெந்துடுச்சு. ஒரு நெல்லிக்காய் எடுத்து நீங்கள் அமுக்கி பார்த்தீங்கன்னா வெந்துடுச்சான்னு தெரியும். அமுக்கிறப்ப நல்லா உடஞ்சிருச்சு அப்படின்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அப்படி உடையலை அப்படின்னா கூட ஒரு 10 நிமிஷம் நல்லா நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நெல்லிக்காய் எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பிச்சா நல்லா பிய்யணும். அந்த மாதிரி நெல்லிக்காய் இருக்கணும். இந்த மாதிரி வந்துடுச்சுன்னா நெல்லிக்காய் எல்லாம் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் தூர எடுத்துருங்க. விதையெல்லாம் தூர எடுத்தாச்சு. இந்த நெல்லிக்காய் மட்டும் இருக்குது. இதை இப்போ நம்ம பேனில் போட்டு தாளித்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்ததுக்கப்புறம் இந்த நெல்லிக்காவை நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம பேனில் நெல்லிக்காவை சேர்த்துக்கோங்க. அவிச்சு வேக வச்ச நெல்லிக்காவை நம்ம சேர்த்தாச்சு. எல்லா நெல்லிக்காவையும் சேர்த்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எண்ணெயில் நல்லா வேகணும். இதுக்கு கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்தாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம அரைச்சி வச்சுருந்துருக்க பவுடரை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. உரப்பு ரொம்ப அதிகமாக தேவைன்னா கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போதும் அப்படின்னா, கொஞ்சமாக உரப்பு போதுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். உப்பும் வத்தப்பொடியும் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனிமேல் நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற வெந்தயமும் கடுகும் பொடியாக ஆக்கி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெந்தயமும் கடுகும் பொடி பண்ணி வச்சுருக்கோம். வறுத்து பொடியாக்கின வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை இதை மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போவே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வருது. நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு 5 மினிட்ஸ் அடுப்புலேயே இருக்கட்டும். அந்த பச்சை வாடை போகணும் வெந்தயத்துலேயும் கடுகுலேயும். வெந்தயமும் கடுகும் சேர்த்தா தான் ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா டேஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். வறுத்து பொடி பண்ணி நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் அந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வச்சு டேஸ்ட் பண்ணலான் இருக்கோம். அதுக்கு கொஞ்சமாக ரைஸ் வச்சு, இது வத்த குழம்பு, மாவத்தல் குழம்பு. மாவத்தல் குழம்பு வச்சு நெல்லிக்காய் டேஸ்ட் பார்க்கலான் இருக்கோம். நெல்லிக்காய் ஊறுகாய் ரொம்ப நல்லது. கிடச்சிச்சின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான மற்றும் ஆரோக்கியமான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. Thank you.